லைஃப் வந்துட்டு நினைக்கிறேன். ஹலோ, நாங்க இப்ப Scotland போய் கொண்டிருக்கிறோம். யாரும் பார்க்க இல்லைன்னும், ஆனா நாங்க Scotland போய் கொண்டிருக்கிறோம். இந்த Scotland போற இடத்துக்குள்ள ஏன் எப்படி வியூ இருக்குன்னு சொல்லி காட்டுவோம்னு சொல்லித்தான் இந்த லைஃப் ஆன் பண்ணியிருக்கிறேன். பாருங்கோ, மல் மலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பின்பக்கம் காட்டுறேன். எப்படி இருக்கு மவுண்டன் எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்க கார்லான் போய் கொண்டிருக்கிறோம். அஹ் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு தெரியுமோ தெரிய இல்லை. ஆடுகள் எல்லாம் மேல உச்சியில இருந்து மேய்ஞ்சு கொண்டெல்லாம் இருக்கிற மாடுகள் எல்லாம் நிறைய நிக்குது. நான் உங்களுக்கு நேரா பிடிச்சு காட்டுறேன் பாருங்க. செமையா இருக்கு பாருங்க. மலைக்கு நடுவுல தான் இந்த ரோட்டுகள் போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. மலைகள் எல்லாம் நடுவால பச்சை பசேரண்டு புல்லுகள் எல்லாம். இங்க பாருங்க, அந்த பாலைவன காடு மாதிரி அந்த அ- அப்படித்தான் இருக்குது. ஆ, இதுகள் செம்மறி ஆடுகள் தான், நல்ல வெள்ளை செம்மறி ஆடுகள் நிறைய மேய்ஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்க்கவே ஆசையா இருக்கு பார்க்கவே. இந்த பாருங்க, ரோட்டை பாருங்க, மலைக்குள்ளால எப்படி போகுதுண்டு. எப்படி இருக்கு இந்த வியூ. கண்ணால பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வெயில் மாதிரி ஹவரேஜ் விட்டு விட்டு வருது. ஏண்டா மலைக்கு நடுவால போய் இருக்கிறோம். அப்ப அதனால ஹவரேஜுகள் விட்டு விட்டு வருகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஆடுகளா நீங்கள கூட அந்த செம்மறி ஆடுகள். நான் நினைக்கிறேன் அந்த இது வேணா அந்த தோல்கள் எடுக்கிறதா, அந்த என்னது அந்த மயில்களை வெட்டி எடுக்கிறது என்ன,
Road
யா, தோல்
Rome Rome Rome.
Watch out, roadworks reported on the road ahead.
ரோமம் ரோமம் Road work நடக்குதுன்னு சொல்லி சொல்லுது. நானூறு மைல்ல. அதான் உங்களை எல்லாருக்கும் காட்டுவோம்னு நினைச்சேன். செம்மறியாடு என்ன அதுகள் எல்லாமே இது மலைக்கு நடுவால இது ரோட்டு போகுது. நாங்க இப்ப அஹ், லண்டன்ல இருந்து Scotland போய் கொண்டிருக்கிறோம். Scotland ரொம்ப இங்க அருவியல் எல்லாம் ஓடுது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த இடமே. நல்ல வெயில் மறிக்க பார்க்கவும் நல்லா இருக்கு.
ரோட் ஒர்க் நடக்குது இடையில போய் கொண்டிருக்கக்குள்ள. இந்த பாருங்க, இந்த மலையை பாருங்க, இந்த பெரிய மலையண்டு பயங்கர உயரம். ஆனா பார்த்தா சின்ன மலமா இருக்கிற பயங்கர உயரம். மலைக்கு நடுவுல அப்படியே ரோட்டு.
இந்த ரோடு ஞாபகம் இருக்கா?
ம் நாங்க லாஸ்ட் டைம் நாங்க ஒரு டூ இயர்ஸுக்கு முதல் நாங்க Scotland போயக்குள்ள இந்த மோட்டர்வே பூட்டிட்டாங்க. அப்ப இந்த மலை அரை க- கரையோட தான் இவர் கார் ஓடி போனவர். பயந்து பயந்தான் கார் ஓடி போனது தெரியுமா? அப்படி இருந்துச்சு இது கார் ஓடி போயக்குள்ள. இந்த மலை இந்த ரோடு மேல தெரியுதுல்ல, அந்த கருங்கல் இதுக்குள்ளால இருந்து பயந்து பயந்து தான் போனாங்க எல்லாரும். என் லைஃபை பதினாலு பேர் பாக்கினோம் தெரியுமா? நான் யா அம்மா Scotland ரோடு இது. நாங்கள் இப்போ எம் சிக்ஸ் ரோட்டால தான் போகிறோம். இனி நாங்கள் எம் செவன்டி த்ரீ ரோட் எடுக்க போகிறோம். இனி இது ஒரு பெரிய ஒரு மோட்டர்வே உண்டு. ரிவர் போகுதாம் இதால. பாருங்க, நிறைய ஆட்டு மந்தையில ஆடுகள் நிறைய அங்கே மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். அந்த கரையில அந்த தெரியுது வெள்ளை வெள்ளை வெள்ளையா நிறைய ஆடுகள். என்னண்டு என்ன ஐயா? ஐயா அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஷீப் ஷீப் அங்க அங்க பாருங்க.
Sound.
ஏ
Ah.
வெயிட் வரணும்.
C.
ஓ ஷீப், யா ஷீப். ம் இவர் அகலியனே பார்த்து எக்ஸைட்டிங் ஆக ஷீப் ஷீப் ஷீப்னு சொல்லியண்டு ரொம்ப எக்ஸைட்டிங் ஆகி கொண்டிருக்கிறாரு அவர். இப்ப அவருக்கு நாங்கள் ஒரு பத்து மாத குழந்தையா இருக்கும் பொழுதுதான் கூட்டிக் கொண்டு போனாங்க ஸ்காட்லாண்டுக்கு. இப்ப மறுபடி கூட்டிக் கொண்டு போக பயங்கர எக்ஸைட்டிங் ஆகுறாரு ஷீப் ஷீப். இங்க மோட்டர்வேல கூடவே ஃபார்மர்ஸ் தான் கூட இருப்பினம். ஒரு ஒரு வந்து பாருங்க, ஒரு ஒரு வீடுகள் அதுகள் அஹ் கொஞ்சம் சின்ன கொ- ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் தான் இருக்கும் ரோட்டு கரையில. மிச்சம் எல்லாமே மேல அவங்க கூடவே அஹ், தோட்டம் செய்யறதும் இந்த ஆடு மந்தைகள் குதிரைகள் அப்படி வளர்க்கறதும் தான் கூட. அஹ், இந்த ஃபார்ம் ஷாப்பும் பக்கத்துல இருக்காங்க. ஃபார்ம் ஷாப் அண்ட் கிச்சன் தெரியுதோ தெரியல. இங்க பாருங்க, பக்கந்தா செம்மறி ஆடு மேய்ஞ்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இங்கே வெள்ளை வெள்ளையா.
வடிவா இருக்குல்ல. மேகமூட்டங்கள் அப்படியே அந்த மலையோட தொடுற மாதிரி இருக்குது. கூட மோட்டர்வேல லாங் வெஹிக்கிள் தான் போகும். கார்கள் எல்லாம் போறதெல்லாம் குறைவு. இப்படி தூர பயணங்கள் போறார்கள் போகணும். ஆனால் போகும். ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனும் இருக்கு மோட்டர்வேயிலேயே. இஎஸ்எஸ் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. இன்னும் நாங்கள் எவ்வளோ நேரம் இருக்கு Scotland போய் முடி போக?
ரெண்டு
ரெண்டு மணி தியாலமா?
ஒட்டே முக்கால்
இன்னும் ரெண்டே முக்கால் மணி தியாலம் இருக்கு.
ஒட்டே முக்கால் ஒட்டே முக்கால் மணி
ஆ ஒன்றே முக்கால் மணி தியாலம் இருக்காம இன்னும் போறதுக்கு. மலைக்கு நடுவால இங்க பாருங்க தோட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்தை செம்மையா இருக்கே நான் பார்க்கவே. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிய மறுபடியும் அந்த நடுவுக்குள்ளால அந்த மலைக்கு நடுவால போவோமല്ലോ நாங்கள் என்ன வரும் இன்னும் கொஞ்சம் கழிய. அப்போ அப்போ பார்க்கவும் செம்மையா இருக்கும். அந்த இடமே பச்சை பசேரன்னு இருக்கிறபடியா ஆஹ் நல்லா இருக்கும். ஹோம் பாஜின் என்ற லோடு ஏற்றி கொண்டு போகுது ஹோம் பாஜின் வெஹிக்கிள். இது எல்லாமே வயல்கள். இதெல்லாம் செய்வினம் என்ன உருளைக்கிழங்குகள் அதுகள் கேரட்டுகள் எல்லாம் சேர்ந்து அப்படித்தான் போடுறது கூட.
ம்.
இது ஒரு மூன்று வழிச்சாலை. மூன்று வழி. முதல் நாலு வழியில வந்த நாங்கள் இப்ப மூன்று வழிச்சாலையில வாரோம். அது அங்கா அங்க அங்காளி பக்கத்தால அங்காளி பக்கம் ரோட் போகும். நாங்க இப்ப லெஃப்ட் சைட்டால போறோம், அது ரைட் சைட்டால போய் கொண்டு இருக்குது. அங்கால Scotland Scotland கிளாஸ்கோக்கு போறோம் நாங்கள். எங்கட வீட்டிலிருந்து Scotland நாங்க இருக்கிறது பேர்மிங்கத்துல, லண்டன்ல யூகேல பேர்மிங்கம் ஒரு இடத்துல. பேர்மிங்கத்துல இருந்து லண்டனுக்கு போறது Scotland போறதுக்கு எவ்வளவு இருநூற்றி எழுபத்தி மூன்று மைலா ஏதோ சம்திங். ஃப்ளைட்லையும் போகலாம். நாங்கள் காரில் தான் கூட போகிறோம் நாங்கள்.
அது ஒரு ஸ்லிப் ரோட்டோட பிரிஞ்சு போகுது. ஏ சிக்ஸ் ரோட்டுக்கு போகுது. அங்கால பாருங்க, ஒரு ஸ்லிப் ரோட் ஒன்று போகுது பிரிஞ்சு.
A
கேர்ஃபுல் ஐயா. ஓ ஏ பி ஓ ஏ பி ஓ சி.
கேர்ஃபுல்லாக ஸ்பீடாக போகிறேன். பிரேக் எடுத்து கவனம்.
E F
இந்த கார் என்ன ஸ்பீட்ல போகுதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோத்துல இவர் போறாரு இந்த மோட்டர் வேயில என்று சொல்லி.
G
இங்க பாருங்க, இங்கால வியூ. ஓ my God, ஏதோ ஃபேக்ட்ரி ஒன்று, ஏதோ ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஃபேக்ட்ரியில உங்களுக்கு காட்டுறது தெரியுமோ தெரிய இல்லை, வடிவா தெரியுமோ தெரிய இல்லை. மரங்களும் மறைக்குது. எல்லாமே தோட்டம் தான், பச்சை பசேர்ன்னு இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே இந்த மோட்டவே கரை ஃபுல்லாவே தோட்டங்கள் தான் வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால பச்சை எவ்வளோ ஆடு அந்த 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 அதுக்குள்ள எவ்வளோ ஆடு மேய் தெரியுமா செந்தில்? எவ்வளோ பொம்மலாச்சு தாயே. கல்லை சுத்தி வேலி மாதிரி அடைச்சிட்டு கரங்களை சுத்தி ஆடு ஃபுல்லா அந்த அது ஃபுல்லாவே ஆடு. அது இவர் பயங்கர ஸ்பீட்ல போறாரா அது தெரிய இல்லை எனக்கு. நூறுக்கு மேல போறாரு. வடிவா காட்ட வடிவா வருகுது இல்ல. நான் இப்ப திருப்பியும் லைஃப் பெற போறேன். என்ன ஐயா ஒண்ணுமா, இவர் கொஞ்சம் டயர்ட் மகன். இப்ப கொஞ்சம் பிரேக்ல நின்று தான் திருப்பி போறோம். இனி மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு மறுபடியும் ஒரு பிரேக்ல நிப்போம். சர்வீஸ் ஒன்றுல நின்று நின்று தான் போறோம். இங்க பாருங்க, இங்க இங்க ஐயா குட்டி, இங்க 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 பாருங்க ஐயா குட்டி, ஆட பாருங்க ஐயா குட்டி, இங்க பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க. இங்க இது ஃபுல்லாவே செம்மறி ஆடு. இங்க பாருங்க, இங்க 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 குட்டி குட்டி குட்டியா நிக்குதெல்லாம் எல்லாமே செம்மறி ஆடுகள். ரெண்டு மேயினம் ரோட்டுக்கரையில. இந்த பேபி செம் இது பேபிக்கு செம்மறி ஆடு. இங்க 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 நான் சூம் பண்ணி காட்ட உங்களுக்கு தெரியுது தெரியுதா பாருங்க. ஃபுல்லா செம்மறி ஆடு.
வயல்கள் அதுகள். மே ஏ ஓ சாரி, இது செம்மறி ஆடையா? ஆடையா? ஷீப்பியா? அம்மா ஆடுன்னு சொல்றேன், நீங்க ஷீப்னு சொல்றீங்க. ஆடு ஆடு ஷீப், ஏ ஷீப். எவ்வளோ ஷீப் நிக்குதுன்னு பாருங்க. கவுண்ட் பண்ணுங்க எவ்வளோ ஷீப் நிக்குதுன்னு. இங்க பாருங்க, எவ்வளோ லாட் ஆஃப் ஷீப். இங்க பாருங்க. ஓ my God, எவ்வளவுன்னு பாருங்க, எவ்வளோ ஷீப் நிக்குதுன்னு பாருங்க. உழுதுருக்கிறேன் பாருங்க, ஏதோ செய்யறதுக்காக உழுதுருக்கிறேன் பாருங்க வயலை. என்னப்பா இங்க ஏதோ செய்ய போயிடும். இங்க வயல் உழுதுருக்கிறேன் பாருங்க, வயலெல்லாம் உழுதுருக்கிறேன், ஏதோ செய்ய போயிடும். இங்க கூட பாவம் செழிஞ்சு பாருங்க, ஆடுதான் பக்கத்துலயே நிக்குது, ரோட்டுக்கு பக்கத்துலயே. லாங் வெஹிக்கிள் வந்து மறைச்சிட்டு அதை ரோட்டுக்கு பக்கத்துலயே நிக்குது ஆடு. பூக்களை பாருங்க, கரையெல்லாம் இங்க எப்படி இருக்கு பூக்கள். நானும் மறுபடியும் திருப்பி ஒரு லைஃபுக்கு வரேன். திருப்பி அந்த மலை அடிவாரத்துக்குள்ளால போய் நல்லா இருக்கும். அப்ப மறுபடியும் வாரேன் நான். வெயிட் பண்ணி பாருங்கோ, மறுபடியும் வாரேன்.